சேமியா உப்புமா நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு வானலில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சோண்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை 2 பல்லாரி வெங்காயத்தை நம்ம இது மாதிரி போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா இது கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பச்சை மிளகா ஒரு 3 குட்டி குட்டியாக அந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக கேரட் வந்து கால் கேரட்டை வந்து குட்டி குட்டியாக அந்த மாதிரி கட் பண்ணி அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கேரட்டும் போடும்போது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக பார்க்க அழகாகவும் இருக்கும் நம்மளோட உப்புமா. ஸோ அதனால் கேரட்டும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வதக்கி விட்டுடலாம். நல்லா இது கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது எந்த அளவுக்கு வதங்கி வருதோ அந்த அளவுக்கு உப்புமா ரொம்ப ஃப்ளேவரபுளாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப எம்மியாக இருக்கும். இது கூட வந்து 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன் நான். தண்ணி நல்லா கொதித்து வரணும். கொதித்து வர வரையும் வெயிட் பண்ணலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க சேமியாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். 1.5 கப் அளவுக்கு சேமியா எடுத்து வச்சுருந்தேன், அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஆயிடுச்சுன்னு சொல்லி நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். நீங்கள் இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு விட்டுட்டிங்கன்னா அது அழகாக வந்து அந்த தண்ணிலாம் நல்லா இழுத்து நல்லா சூப்பராக நமக்கு உப்புமா வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இது நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா சூப்பரான உப்புமா வந்து ரெடி. ஸோ இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்பவே கலர்ஃபுல்லான இந்த சேமியா உப்புமா நீங்களும் இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் அண்ட் ஃபீட்பேக்ஸை மறக்காமல் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் Kavi Supreme Samayal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா பொல பொலன்னு சொல்லிட்டு வரும். நீங்கள் நிறைய தண்ணி ஊற்றிட்டீங்கன்னு ஃபீல் பண்ணாதீங்க. லைட்டாக மூடியை போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க அடுப்பை. நல்லா சூப்பராக வரும் சேமியா உப்புமா. கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Kavi Supreme Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இப்போ இந்த உப்புமாவை வந்து சாப்பிட போகிறேன். ரொம்ப யம்மியாக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். Bye, see for next video. Kavi Supreme Samayal.